Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோஸ் மசாலா ஃப்ரைங்க. இது பொரியல் கிடையாது, ஒரு காரசாரமான ஒரு மசாலா ஃப்ரை தாங்க. சரிங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 500 கிராம் கோஸ் வாங்கி நல்லா சூப்பராக கழுவி இதை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சிட்டேன். 2 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிட்டேன். அதுக்கு பொரிக்கிறதுக்கு தேவையான தாளிப்புக்கு தேவையான மசாலா எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு ட்ரை மசாலா அரைச்சிக்குவோம். சரிங்களா? இப்போ நான் இதில் ஒரு டீஸ்பூன் மல்லி தனியா போடுறேங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. நான் ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சிட்டேங்க, ஃப்ரை பண்ண வச்சிட்டேன். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் ஹையில் பண்ணிக்கலாம், அப்புறமா ஸ்லோவில் பண்ணலாம். ஃப்ரை ஆகட்டுங்க. இது கூடவே நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு நல்லா காரசாரமாக இன்னும் வேணும்னா 6 கூட போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம 2 பச்சை மிளகா வேறு போடுறோம், அதனால் இது போதும்னு நினைக்கிறேன். அதனால் இது நல்லா வறுப்பட்டுங்க. நல்லா கமகமன் வாசனை வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு தேங்காய் போட்டுப்போங்க. ஒரு 3 பூண்டு போட்டுக்கலாங்க. இதுவும் இது கூடவே இருக்கட்டும். ஆஃப் பண்ணிடலாங்க, ஏன்னா அது அந்த சூட்லேயே அதெல்லாம் வதங்கிடுங்க. இப்போ இதை ஆறட்டும், நம்ம மசாலா அரைக்கலாம். இப்போ நம்ம கடாயை வச்சுட்டு கோஸை தாளித்து விட்டுடலாங்க. வேறு ஃப்ரை பேன் வச்சிட்டாங்க. அடுப்பும் பற்ற வச்சாச்சு. கடாய் சூடாகிடுத்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. சூடாகட்டுங்க. எண்ணெய் சூடாகிடுத்துங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் எல்லாம் போட்டுக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சிடுத்து. இப்போ நம்ம வந்து ஒரு வெங்காயம் 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்டோங்க. அவ்வளோதாங்க, வதங்கிடுது. நம்ம கோஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் பரட்டி விடலாங்க. வெங்காயம் தீஞ்சு போகுது, திரும்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் மிக்ஸ் ஆகிட்டோம். இதுக்கு தண்ணியெல்லாம் ஒன்றும் விட தேவையில்லைங்க. ஏன்னா இதுலேயே கோஸ்லேயே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தண்ணி விடும். அதனால் இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிடலாம். இதை மூடி வச்சிடலாங்க. இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணுங்க. நம்ம வெங்காயத்தோடவே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன், சாரி. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை வெங்காயம் போடும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்குந்தோம் நம்ம இது வதங்கிடும் பாருங்கள். கொஞ்சம் வதங்குந்தோம். இப்போ நம்ம கோஸை மேலே சேர்த்துக்கலாங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் ஹை ஸ்பீடு வச்சுட்டேன். இப்போது மறக்காமல் போட்டுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நீங்கள் மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை கிளறிடலாம். இப்போ திரும்பி நான் ஸ்லோலி வச்சிடுறேங்க. இப்போ முடியலாம். இந்த ட்ரை மசாலாவில் நம்ம ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் தனியா, 2 டீஸ்பூனு தேங்காய் துருவல், ஒரு 3 பல் பூண்டு, ஒரு 4 வரமிளகாய் மிளகாய் போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் நம்ம சீரகம் போட்டிருக்கோம். சரிங்களா? இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ மிக்சியில் போட்டு ட்ரையாக தான் அரைக்க போகிறேன். பார்க்கலாங்க. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணிட்டேன். எல்லாம் வெந்திருக்கு பாருங்கள். தண்ணி விட்டு அதுவே அவ்வளோதாங்க. இதில் நம்ம அரைச்ச மசாலையை சேர்த்துக்குவோம். ட்ரையாக தாங்க அரைச்சிருக்கேன், தண்ணிலாம் விடலை. இதில் நான் ஒரு சொட்டு கூட தண்ணியை விடலைங்க. இப்போ இதில் ஒரு சீக்ரெட் மசாலா சேர்க்கலாங்க. அது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச மசாலா தான், மேகி மசாலா, மேஜிக் மேகி மசாலாங்க. 5 ரூபா போச்சு வருது பார்த்தீங்களா, அதை வாங்கி இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க. ரொட்டி கூட சாதத்து கூட எல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இதுதாங்க நான் ஆட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, இது நான் போடுவேன், அதனால உங்களுக்கு காட்டுறேன். இந்த போச்சு தாங்க, சரிங்களா? இது ஒரு ஃபுல் பேக்கெட் போட்டுருங்க. அதனால தான் உப்பு குறைவாக போடுங்க, ஏன்னா இதில் உப்பு இருக்குங்க. இதையும் போட்டு ஒரு 2 செகண்ட் மூடி வச்சுருவாங்க. இந்த மசாலாலாம் இதோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். அப்புறம் ஒரு நல்ல ஒரு வாசனை வருது பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. இப்போது மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வைக்கலாங்க. ஸ்லோ ஃபயரில் தான் இருக்குது, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, 2 நிமிஷம் ஆகிட்டு கோஸ் சூப்பராக வெந்துடுத்துங்க. நீங்கள் கோஸு பார்த்துக்கோங்க. நம்ம வாங்குகிற கோஸ் வந்து எலசாக இருந்தால், நான் வாங்குனது ரொம்ப பிஞ்சு கோஸுங்க, குட்டி குட்டியாக இருந்தது, அதனால சீக்கிரம் வெந்துடுது. தண்ணியே விடலைங்க நான். நீங்கள் பார்த்தீங்கன்னா மறந்துட்டு கூட நான் தண்ணி விடலை. அப்படி உங்களுக்கு அப்படி வேகலை, உங்களுக்கு அப்படி தெரிஞ்சதுன்னா சும்மா ஒரு 2 டீஸ்பூன் நம்ம அந்த மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை கூட கழுவி ஒரு 2 டீஸ்பூன் தெளித்து மூடிடுங்க. எப்பப்போ நம்ம இந்த பாத்திரத்துலேயே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த சூடுலேயே கூட அது நல்லா வெந்துடும். ஏன்னா இதுக்கு அவ்வளோ நம்ம வந்து அழிய வேக வைக்க தேவையில்லை. இதெல்லாம் என்ன கொஞ்சம் வெந்து வேவாத இருந்தால் தான் நல்லா அழகாக இருக்கும் அவங்க சாப்பிட்றதுக்கு, உதிரி உதிரியாக. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நீங்கள் கருவேப்பிலை கண்டிப்பாக சேருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுத்துங்க. கோஸ் பொரியல் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். உப்பு வந்து முதல்ல நீங்கள் கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா மேஜிக் மேகி மசாலாவில் உப்பு இருக்குங்க. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கு, ஃபுல்காக்கு, பரோட்டாக்கெலாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தி சுட்டு அதில் வெண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு, நம்ம ஆட் அண்ட் ஸ்வீட் இருக்குது பாருங்கள், அதை நல்லா கொஞ்சம் மேலே தடவிட்டு இந்த கேபேஜ் பொரியல், இந்த கோஸ் பொரியலை, சாரி கோஸ் பொரியலை வச்சு நீங்கள் உருட்டி சாப்பிட்டு பாருங்கள், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. என் பசங்களுக்கு அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன் லஞ்ச் பாக்ஸுலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.